ஹே காய்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போனால், உங்கள் பட்ஜெட் 20,000 தான். அந்த 20,000க்குள்ளேயே ஒரு நல்ல ஃபோன், ஒரு 5G phone வேணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவை நீங்கள் கரெக்டாக பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சூப்பரான 20,000 பட்ஜெட்டில் ஒரு நல்ல நல்ல 5G ஃபோன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்க நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதே மாதிரி ஃபோன் அன்பாக்சிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லேருந்து, உங்களுக்கு ஃபோனை பற்றியான ரிவ்யூஸ்லேருந்து, உங்களுக்கு ஸ்கேம் அவேர்னஸ்லேருந்து, எக்ஸிக்யூட்டிவ் ஸ்கேம் அவேர்னஸ்லேருந்து எல்லா விதமான வீடியோஸும் வரும். நம்ம ஸ்கேம் அவேர்னஸ் சொன்னோம், நம்ம புதுசாக எக்ஸ்க்ளூசிவாக ஃப்ளிப்கார்ட்டோட ஸ்கேமை பற்றி போட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது மேலே ஒரு ஐ பட்டன் வரும். அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டோட ஸ்கேமை நீங்கள் செக் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் ட்ரிக்ஸ்லேருந்து, டெலிகிராம் அப்டேட்ஸ்லேருந்து, டெலிகிராம் பாட் ட்ரிக்ஸ்லேருந்து எல்லா விதமான tech நியூஸஸ் உங்களுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு டெய்லி ஒவ்வொரு tech நியூஸில் நான் உங்களை வந்து சந்திப்பேன். ஓகேங்களா? ஜஸ்ட்டு வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெக்னோ கேமோ 20 Pro. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா 6.67 inches 120 Hz ரிஃப்ரெஷிங்கோட AMOLED டிஸ்பிளேயோட ஒரு சூப்பரான Tecno phone. True colour screens, ஸ்க்ரீனில் ட்ரூ கலர் ஸ்க்ரீனுன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க டிஸ்பிளேயில். அதனால் இது வந்து சூப்பராக இருக்கும். நிறைய இது பஞ்சுவல் கேமரா தான் இருக்குது. நிறைய விதமான டிஸ்பிளே சூப்பராக இருக்குது. MediaTek Dimensity 8050 use பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் sensor shift OS anti shake technology, உள்ளே நீங்கள் சென்சார் வந்து ஷேக் ஆகி யூஸ் ஆகுமா. டெக்னோ போவா இந்த கேமோ இப்போ பார்த்தீங்கன்னா 19,000. ஓகேங்களா? இது நிறைய பேர் யார் யாரெல்லாம் செக் பண்ணுறீங்களோ செக் பண்ணுங்கள், வாங்குறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு பட்ஜெட்டில் இந்த ஃபோன் எடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஃபோன் வந்துடும் லாவாவில் இப்போ சூப்பரான ஃபோன்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. அதில் லாவா அக்னி 2. ஓகேங்களா? இந்த லாவா அக்னி 2 வந்து ஒரு நல்ல ஃபோனு, ஒரு 5G phones. Head இந்த வாட்டி லாவாவில் இந்த 2023ஸில் சொல்ல போனால் இப்போ 2024 வந்துச்சு. ஆனால் லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா 2023ல் தான் உங்களுக்கு நிறைய லாவாவில் நல்ல நல்ல ஃபோன்ஸ் வந்துச்சு. அதில் அக்னி 2 ஒரு நல்ல ஃபோனு, கேர்வ்டு டிஸ்பிளேவு, ஒரு நல்ல டிஸ்பிளே. ஓகேங்களா? நல்ல டிஸ்பிளே, நல்ல ப்ராசஸரு, நல்லா டிசெண்டான கேமரா பர்ஃபார்மன்ஸோட ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பேட்ரியோட டிசென்ட் பேட்ரி டிசென்ட் பர்ஃபார்மன்ஸோட ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு ஃபோனோட டைனமிக் ரெசல்யூஷன் இருக்கும். நீங்கள் ஸ்க்ரீன் ரெஃப்ரெஷிங் ரேட் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஹை வேணுமா, ஸ்டாண்டர்ட் வேணுமா, டைனமிக் வேணுமான்னு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். Full HD plus curved 3D dual டிசைன்டோட நல்ல ஒரு கேமரா. MediaTek Dimensity 7050ன்ற ப்ராசஸர் use பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஃபோனு. 1 இயர் ஸ்க்ரீன் ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட்டோட இருக்குது. அதாவது உங்கள் வீட்டுக்கே வந்து கூட செக் பண்ணி மாற்றி கொடுப்பாங்க. நல்ல ஒரு சார்ஜரோட நல்ல ஒரு லாவா ஃபோனு, ஒரு சூப்பரான ஃபோன். ஓகேங்களா? நல்ல ஃபோன்னே சொல்லலாம். இது வந்து ஒரு சூப்பராக ஒர்க் ஆகுது. கேமரா பார்த்தீங்கன்னா 50 mega pixel plus 8 mega pixel plus 2 mega pixel plus 2 mega பிக்சல்னு 4 shifting camera இருக்குது. நம்ம விவோ ஃபோனில் பார்ப்போம், விவோ X100 இருக்குல்ல, அந்த மாதிரி ஃபோன் தான். விவோ X100 review பார்க்கணுன்னா மேலே ஒரு இப்போ ஒரு ஐ பட்டன் தெரியும், அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விவோ X100 review வரும். மட்டும் எல்லா இது எவ்வளோ ஸ்பெக்ஸோட இந்த லாவா அக்னி 2 5Gயோட ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19,999, 20,000க்கு ஓகேங்களா. ஒரு நல்ல ஃபோன், ஒரு சூப்பரான ஃபோன் சொல்லலாம். செக் பண்ணுறவங்க செக் பண்ணுங்கள். அடுத்ததான் வந்து மோட்டோரோலாவில் ஒரு நல்ல ஃபோனு வித் SD கார்டோட ஸ்லாட்டோட சூப்பராக இருக்கும் மோட்டோரோலாவில். ஸோ நல்ல ஃபோனு, ரெட்டில் லெதர் ஃபினிஷிங் மாதிரி தெரியும், நல்லா ஒரு கலரு. மோட்டோரோலா நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவீங்க, சில பேர் ப்ரிஃபர் பண்ண மாட்டீங்க. நல்ல phone, 16 mega pixel front camera, Motorola GT 5G ஓகேங்களா. அதை செக் பண்ணுறவங்க செக் பண்ணுங்கள் ஓகேங்களா. 18,990 ஓகேங்களா. இது மோட்டோரோலா GT 5G ஒரு நல்ல பட்ஜெட்டில் இது ஒரு நல்ல ஃபோன் சொல்லலாம் ஓகேங்களா. நம்ம பார்த்ததுல இது மூணாவது ஃபோனு. இது ஒரு ஓகேவான மோட்டோரோலா கம்பெனியில் அலசி எடுத்து பார்த்ததுல இது ஒரு 20,000 செக்மெண்ட்டில் இது ஒரு நல்ல ஃபோன் ஓகேங்களா. தேர்ட் ஃபோனை பார்க்க ஆரம்பிக்கலாம். தேர்ட் ஃபோன் பார்க்கலாம்ல. இது இந்த ஃபோனோட பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் ஓகேங்களா. ஒன்று ஒன்றா பாருங்கள். ஃபஸ்ட்டு டிஸ்பிளேலேருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த ஜஸ்ட்டு இந்த டிஸ்பிளேயோட கவரிங் ரேட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போலாம் நான் மோஸ்ட் ஆஃப் the 20,000 ஃபோனோட டிஸ்பிளே எல்லாமே AMOLED full HD quad ஹெச்டின்ட்டு சூப்பராக கொடுக்குறாங்க. இதில் வந்து Qualcomm Snapdragon 5G SIM, Snapdragon 778 5G ultimate multimedia triple rate வச்சுருக்காங்க. அதனால் குவால்காம் ஸ்னாப் ட்ராகன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு சூப்பரான ப்ராசரு. அதோட பேட்ரி ஒரு 5000 mAh battery எஸ்டியோட ஒரு சூப்பராக 16 மெகா பிக்சல் ஃப்ரண்ட்டு கேமரா, ஒரு டீசெண்டான கேமரா, நல்ல ஒரு சூப்பரான பிக்சர்ஸே உங்களுக்கு கிடைக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா 108 mega pixel plus 8 mega pixel plus 2 mega pixel. இந்த ஃபோன் அப்படி என்ன ஃபோன் கேட்டிங்கன்னா இது ஒரு போக்கோவோட ஒரு சூப்பரான ஃபோன் ஓகேங்களா. போக்கோவில் வந்து இந்த ஒரு நல்ல இன்டிசிப்ளின் ஃபிங்கர் பிரிண்டோட போக்கோவோட ஒரு நல்ல phone, Poco phone okay. Next பார்த்தீங்கன்னா Realme 11 5G, Realme 11 5G 17,000 விற்கிறாங்க. அது போக்கோவோட ஃபோன் சொல்லியிருந்தேன். இது ரியல்மியோட ஃபோன். அது ரியல்மி ஃபோன் தான். அந்த 17,000க்கு நல்ல ஒரு ப்ரைஸுக்கு இப்போ சொல்லியிருந்த ஃபோன் வந்து ரியல்மி தான் ஓகேங்களா. ரியல்மி 11 5G அது ஒரு நல்ல ஒரு டெஸ்டிங்கோட கேமராவோட சூப்பராக இருக்குது. சாம்சங் லவர்ஸ்க்கு சாம்சங்கில் ஏதாவது ஃபோன் இல்லைன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சாம்சங்லேயும் ஒரு ஃபோன் இருக்குது, Samsung Galaxy M34 5G. இந்த M34 5Gயோட ஷார்ட் என்ன இருக்குன்னா 6.5 full HD super AMOLED display இருக்குது. ஃபுல் HD AMOLED டிஸ்பிளேனாலே சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. நல்ல டிஸ்பிளே, நல்ல கேமரா பார்த்துக்கலாம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எப்படி Corning Gorilla Glass 5 protection கொடுத்துருக்காங்க இந்த ஃபோனில். ப்ரொடெக்ஷனுக்கு ஒரு நல்ல ப்ரொடெக்ஷன்னே சொல்லணும், ஒரு நல்ல ஒர்க் ஆகுதுன்னு சொல்கிறேன். Must be 6000 mAh battery, ஓகேங்களா? இந்த எல்லா ப்ரைஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னா 16,499, 16,500 உங்களுக்கு இது ப்ரைஸுக்கு ஏற்றது. இது ஒரு நல்ல ஃபோன், ஓகேங்களா? சாம்சங்கில் ஒரு ட்ரிபிள் கேமரா செட்டப்போட இப்போ M34 5G வந்து under 20K தான் என் பட்ஜெட்டு. ப்ரோ என்கிட்ட 20,000 தான் இருக்குது, 20,000த்தில் நல்ல ஃபோன் கேட்டிங்க. அதுவும் சாம்சங்கில் எனக்கு 20,000த்தில் ஒரு நல்ல ஃபோன் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா M34 best. 25,000 30,000 கேட்டிங்கன்னா அது எதுக்கு ஒரு ஃபோன் இருக்குது. பட் 20,000த்துக்கு கீழே ஒரு ஃபோன் பெட்டராக நீங்கள் கேட்டிங்கன்னா இது இருக்குது. அப்புறம் A14 5G இருக்குது சாம்சங்கில். போன வருஷத்தில் நிறைய 5G ஃபோனில் சாம்சங் கேலக்ஸி, சாம்சங்கோட A14 5G போயிருக்கு. ஒரு நல்ல நல்ல ஃபோன்ஸ்லாம் இருக்குது சாம்சங்கில், ஓகேங்களா? இதெல்லாம் தான் நம்ம பட்ஜெட்டில் எடுத்து வச்சுருக்கோம், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் எப்பவுமே இணைந்திருப்போம், இணையத்தில் இருப்போம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.